நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் அறநெறி பாடசாலைகளுக்கு அடுத்த வருடத்திற்கு தேவையான சீருடைகளை சீனா இன்று கையளித்துள்ளது. இதற்கான நிகழ்வு கொழும்பு துறைமுகத்தின் சர்வதேச கொள்கலன் முனையத்தில் இன்று நடைபெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை சீன தூதுவர் கி செங் ஹாங் கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் வழங்கினார்.
For us as a government,
கல்வி என்பது எமது நாட்டில் மிக முக்கியமானதொன்றாகும். எமது அரசாங்கம் கல்விக்கு பாரியதொரு முன்னுரிமையை வழங்கியுள்ளது.
investing in education means making it possible for all children, irrespective of any socioeconomic difference or position, to be able to access education with dignity.
நாம் அபிவிருத்தி அடைவதற்கு கல்வி ஒரு அடிப்படை வழிமுறையாகும். எந்தவொரு சமூக பொருளாதார பாகுபாடின்றியும் தராதரம் பாராமலும் அனைத்து சிறுவர்களுக்கும் கல்வியை கண்ணியத்துடன் அணுக கல்வியில் முதலீடு செய்வது அவசியமாகும்.
In that regard, there are many schemes that we have offered our school children to enable that access and to make sure that all children have access to a high quality education.
அதனால் பல யோசனைகளை நாம் முன்வைத்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான எமது நாட்டில் உள்ள ஒவ்வொரு பாடசாலையிலும் உள்ள அனைத்து சிறார்களுக்கான சீருடைகளையும் பிரிவினா சீருடைகளையும் வழங்கும் பணியை சீனா மேற்கொண்டுள்ளது.
China has taken on the task of providing uniform material for all children of China's investment in education
இது சீனாவின் பாரியதொரு நன்கொடையாகும். அதற்கு எமது அரசாங்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது.
country.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் ஒரு பகுதியின் நன்கொடையாகவே இது காணப்படுகின்றது. இலங்கை மாணவர்களின் நூறு வீத தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஐந்து புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் பெறுமதியான பதினொன்று தசம் எட்டு இரண்டு மில்லியன் ரூபாய் பதினொன்று தசம் எட்டு இரண்டு மில்லியன் மீட்டர் சீருடைகளை சீனா நன்கொடையாக வழங்குகின்றமையானது எமது ஆழமான நட்பு, நீண்டகால பங்காளருக்கான ஒரு சான்றாகவே விளங்குகின்றது. சீனாவின் இதயத்தில் இலங்கைக்கு எப்போதும் தனித்துவமான இடம் உள்ளது. எமது இரு நாடுகளுக்கும் பரஸ்பர மரியாதை, பரஸ்பர புரிதல், பரஸ்பர ஒத்துழைப்பு தொடர்பான வரலாற்றை கொண்டுள்ளன.
China's unwavering commitment.